அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இதனைத் தொடர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட குழந்தை ராமர் சிலையில் பல வித்தியாசங்கள் காணப்படுகிறதாம். சிலை உருமாறி காட்சி அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனை பத்தின பல முக்கியமான தகவலை தான் இந்த பதிவுல இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராம ஜென்ம பூமியில் ஐநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மாண்டமாக ராமர் கோவில் கட்டப்பட்டு உள்ளது. சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மரங்கள், கற்கள் என ஒவ்வொரு பொருட்களாக கொண்டு வரப்பட்டு அழகிய கலை நயத்துடன் அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலில் தங்க கதவுகளும் இடம்பெற்றன. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவில் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிரதமர் மோடி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று குழந்தை ராமர் சிலையை பிராண பிரதிஷ்டை செய்தார். உலக நாடுகள் பலவும் உற்று நோக்கிய இந்த நிகழ்ச்சியில் ஏழாயிரத்திற்கும் அதிகமான பிரபலங்களும் பங்கேற்றனர். பிராண பிரதிஷ்டை நிகழ்வுக்கு பிறகு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் பக்தர்கள் ராமரை தரிசனம் செய்வதற்காக அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த நிலையில் பாலராமர் சிலையை செதுக்கிய சிற்பி பிராண பிரதிஷ்டைக்கு பிறகு அளித்துள்ள பேட்டியும் வைரலாக இருக்கின்றது. அதில் பிரதிஷ்டை செய்த பிறகு ராமரின் சிலை அப்படியே மாறிவிட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அயோத்தி ராமர் கோவிலுக்காக நான் வடிவமைத்த ராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்து முடித்த பிறகு உருமாறி விட்டதாகவும் சொல்கிறார். குழந்தை ராமர் சிலையில் கண்ணும் முக பாவனையும் அப்படியே மாறியும் தோற்றமளிக்கிறதாம். நான் வடிவமைத்த போது ராமர் சிலை இப்படி இல்லை எனவும் அவர் தெரிவித்து இருக்கின்றார். இதனை என்னாலேயே நம்ப முடியவில்லை. ராமரின் திருமேனியை வடிவமைக்கும் போது நாள்தோறும் ஒரு குரங்கு எங்களிடத்திற்கு வந்து பார்த்து விட்டு செல்லும். பிரதிஷ்டை செய்த பிறகு குழந்தை ராமர் சிலையில் பல வித்தியாசங்களும் காணப்படுகிறதாம். கர்நாடகா மாநிலம் மைசூருவை சேர்ந்தவர் இந்த சிற்பி. இவர் கருங்கல்லில் செதுக்கிய குழந்தை ராமர் சிலையை கருவறையில் நிறுவ ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை ஒருமனதாக முடிவு செய்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி பாலராமர் சிலையை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பிரதிஷ்டை செய்தார். இந்த சிலை நான்கு புள்ளி ஐந்து அடி உயரத்தில் வடிவமைக்கவும் பட்டுள்ளது. மேலும் இந்த ராமர் கோவிலின் கருவறையில் பிரதிஷ்டை செய்வதற்காக மூன்று சிலைகள் தயார் செய்யப்பட்டன. அதில் ஐந்து வயதுடைய குழந்தை வடிவிலான ஒரு சிலையை அறக்கட்டளை நிர்வாகிகள் ஓட்டெடுப்பு வாயிலாக தேர்வு செய்தனர். இந்த சிலை கர்நாடகாவில் மைசூருவை சேர்ந்த சிற்ப கலைஞர் வடிவமைத்து உள்ளார். ராமரின் குழந்தை பருவம், குறும்புத்தனம், கம்பீரத்தை சித்தரிக்கும் வகையில் இந்த சிலையானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைதான் இப்பொழுது அயோத்தி ராமர் கோவிலின் கருவறையில் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டிருக்கின்றது. இத்தகைய சிலையை வடித்த மைசூருவின் அருண் யோகிராஜ் குடும்பம் இருநூறு ஆண்டுகளாக சிற்பங்கள் செதுக்குவதில் சிறந்து விளங்குகின்றனர். அவரது தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா என ஐந்து தலைமுறையாக பரம்பரையாக இந்த தொழிலை செய்து வருகின்றனர். இந்த ராமர் கோவிலுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அயோத்தி ராமர் கோவிலை ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த சேஷாஸ்திர அதிகாரிகள் நிர்வகிக்க உள்ளனர். இந்த கோவில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் அளவிற்கு கட்டப்பட்டு உள்ளதாம். அதாவது முன்னூத்தி எண்பது அடி, இருநூத்தி ஐம்பது அடி அகலம், நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரத்தில் கட்டப்பட்டு இருக்கின்றது. இந்த கோவில் மூன்று மாடி கட்டிடமாக கட்டப்பட்டு உள்ளது. ஒரு மாடியின் தரைக்கும் அடுத்த மாடிக்கும் இருபது அடி உயரம் என கோவில் நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்து உள்ளனர். அயோத்தி ராமர் கோவிலில் இருக்கும் சிலையானது இந்தியாவிலேயே மிகப்பெரிய பாலராமர் சிலையாகும். இந்த சிலையின் வடிவமைப்பு மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கின்றது. அயோத்தி ராமர் கோவிலில் இருக்கும் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ள கல்லின் பெயர் கிருஷ்ணஷீலா. இது கர்நாடகாவின் மைசூரு மாவட்டத்தில் உள்ள ஹெச்டி கோட் தாலுகாவில் உள்ள புஜ்ய கவுடானாபுர கிராமத்தில் உள்ள பாறையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது. அதன் பிறகு பல டன் எடை கொண்ட ஒற்றை கல்லில் இருந்து இருநூறு கிலோ எடையுள்ள கலைநுட்பத்துடன் சிலையானது செதுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த சிலைக்கு தொடர்ந்து தண்ணீர் பால் அபிஷேகம் செய்வதாலும் எந்த பிரச்சனையும் ஏற்படாதாம். அயோத்தி ராமர் கோவிலில் இருக்கும் சிலை ராமர் விஷ்ணுவின் அவதாரமாக உள்ளார். இந்த நிலையில்தான் ராமர் சிலையை சுற்றி விஷ்ணுவின் பத்து அவதார வடிவங்கள் சிற்பமாக இடம்பெற்று உள்ளன. மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமர், ராமர், கண்ணன், புத்தர், கல்கி ஆகிய தசாவதாரங்கள் சிற்பங்களாக உள்ளன. அது மட்டுமின்றி பிரம்மனும் ருத்திரனும் இரண்டு பக்கமும் சிற்பங்களாக இருக்கின்றனர். ஒரு பக்கம் அனுமானும் மற்றொரு பக்கம் கருடனும் சிற்பங்களாகவும் இங்கு செதுக்கப்பட்டு இருக்கின்றனர். ராமரின் சிலையை சுற்றிய அலங்காரத்தில் சங்கு சக்கரம், தாமரை, கதை, பிரணவம், ஸ்வஸ்திகம் போன்ற சிற்பங்களும் இடம்பெற்று இருக்கின்றன. சிலையின் கீழ்ப்பகுதியில் நவ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, வெள்ளி, சந்திரன், செவ்வாய், சனி உள்ளிட்டவற்றின் சிற்பங்களும் இருக்கின்றன. இந்த சிலையின் மீது ஒவ்வொரு ஆண்டின் ராம நவமி தினத்தில் சூரிய ஒளி விழுவது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ராமநவமி தினத்தில் மதியம் பனிரெண்டு மணிக்கு சூரிய ஒளி நேரடியாக ராமரின் நெற்றியில் விழும்படி கோவில் கருவறையில் வைக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த கோவில் முன்னூத்தி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் உள்ளன. மேலும் ஐந்து மண்டபங்கள், ஒரு ஹால் ஆகியவையும் உள்ளதாம். இந்த கோவில் கிழக்கு திசையில் நுழையும் பக்தர்கள் முப்பத்தி இரண்டு படிகள் ஏறி கோயிலுக்குள் நுழைய வேண்டும். இதில் வயது முதிர்ந்தவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் லிப்ட் மற்றும் ரேம்ப் இருப்பதாக கோவில் நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். இந்த கோவிலில் ஓர் இடத்தில் கூட இரும்பு பயன்படுத்தப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ராமர் சிலையை வடிப்பதற்கு பெங்களூருவை சேர்ந்த ஒரு சிற்பியும் மைசூருவை சேர்ந்த ஒரு சிற்பி மற்றும் ராஜஸ்தான் ஜெய்ப்பூரை சேர்ந்த ஆகிய மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களிடம் வால்மீகி ராமாயணத்தில் கூறப்பட்ட ஐம்பத்தி ஓரு அங்குலம் உயரம் கொண்ட ஐந்து வயது குழந்தை ராமர் தனது கையில் வில்லுடன் காட்சியளிக்கும் உருவம் வரைந்து கொடுக்கப்பட்டன. அதன்படி சிலை வடிக்கவும் அறிவுறுத்தப்பட்டது. அவர்கள் மூன்று பேரும் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து சிலை வடிக்கும் பணியை தொடங்கினர். அதற்கான கற்களை கோவில் அறக்கட்டளையினரும் வழங்கினர். அதில் இரண்டு கற்கள் கர்நாடகா மாநிலம் வனப்பகுதியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டதாம். மற்றொன்று ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள வெள்ளை கற்களாகும். இந்த மூன்று சிற்பிகளும் முழுமையாக சிலை வடித்தனர். இதில் ஒன்றை தேர்வு செய்ய கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இறுதியாக மைசூருவை சேர்ந்த சிற்பி அருண் யோகிராஜ் வடித்த சிலை தேர்வு செய்யப்பட்டது. இந்த சிலைதான் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் பிரதிஷ்டை செய்தது. ஸ்ரீ ராம் ஜென்ம பூமி தீர்த்தத்தின்படி ராமர் கோவில் மூன்று அடுக்குகளை கொண்ட கோவில். ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரத்தில் உள்ளது. இது மொத்தம் முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு தூண்களையும் நாற்பத்தி நான்கு கதவுகளையும் கொண்டிருக்கின்றது. அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்லும் பிரதான நுழைவு வாயிலில் யானைகள், சிங்கங்கள், ஹனுமான், கருடா போன்ற சிலைகளும் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சிலைகள் ராஜஸ்தானில் பன்சி பஹர்பூர் பகுதியிலிருந்து பெறப்பட்ட மணற்கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டதாம். பாரம்பரிய நாகரா பாணியில் கட்டப்பட்ட கோயில் வளாகம் முன்னூத்தி எண்பது அடி நீளமும் இருநூத்தி ஐம்பது அடி அகலமும் நூத்தி அறுபத்தி ஓரு அடி உயரமும் கொண்டிருக்கின்றது. கோவிலில் ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரத்தில் மொத்தம் முன்னூத்தி இரண்டு தூண்களும் நாற்பத்தி இரண்டு வாயில்களை கொண்டிருக்கின்றன. இந்த கருவறையில் பிராண பிரதிஷ்டை செய்து உள்ள குழந்தை ராமர் சிலை கருப்பு நிற கல்லால் செய்யப்பட்டது. கர்நாடகாவில் மைசூரு நகரை சேர்ந்த சிற்பிதான் இதனை வடிவமைத்து இருக்கின்றார். கருவறையில் நிறுவியுள்ள மூன்று சிலைகள் வடிக்கப்பட்ட நிலையில் அவற்றிலிருந்து அருண் யோகிராஜ் வடித்த இந்த ஒரு சிலை ஒரு மனதாக தேர்வு செய்யப்பட்டது. இந்த சிலை பக்தர்களோடு பேசுவது போல் உயிர்ப்புடன் வடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றது. மேலும் இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் பொழுது அயோத்தி குழந்தை ராமரின் கண்களில் மூடப்பட்டு இருந்த துணி அகற்றப்பட்டு கண் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பூஜைகளை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையேற்று செய்தார். பிரதிஷ்டைக்கு முன்பு பூக்கள், பல மூலிகைகள் கொண்டு பாலராமருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. கோவிலில் முற்றம் எண்பத்தி ஒரு கலச மூலிகை நீரால் தூய்மையும் படுத்தப்பட்டது. பிறகு பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட நூத்தி இருபத்தி ஐந்து கலச புனித நீர் சிலை மீது ஊற்றப்பட்டது. அதன் பிறகு மகா பூஜை நடத்தி உரிய இடத்தில் இந்த சிலையும் நிறுவப்பட்டது. நிகழ்வின் நிறைவாக தெய்வீக ஆற்றல் பிராணன் சிலைக்கு மாற்றப்பட்டது. இந்த நிகழ்வானது மந்திரங்கள் ஓதப்படுவதன் மூலமாகவும் முத்திரைகள் மூலமாகவும் மேற்கொள்ளப்படும். இந்த நிகழ்வின் பொழுது அயோத்தி கோவில் மீதும் அங்கு குவிந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மீதும் ஹெலிகாப்டர்கள் மூலம் பூக்கள் தூவப்பட்டன. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.